முழு உலகத்தில் உள்ள எல்லோரும், இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, எல்லா மனிதர்களா பிறந்த அத்துணை பேர்களையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை வைத்து பார்க்க பாதுகாக்குகின்றான். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எட்டு மலக்குமார்கள். காலையில நாலு மலக்குமார்கள், மாலையில நாலு மலக்குமார்கள். தப்சீரில மிக தெளிவாக வருகின்றது. நம்முடைய செயல்களை பதிவு செய்வதற்கு காலையில இரண்டு பேர், மாலையில இரண்டு பேர். நம்மை பாதுகாப்பதற்கு என்று காலையில இரண்டு பேர், மாலையில இரண்டு பேர். குர்ஆன் அல்லாஹ் மிக தெளிவாக கூறுகின்றான், லஹு முஅக்கிபாத்துன் மின் பைனி யதைஹி வ மின் கல்ஃபிஹி யஹ்ஃபதுனஹு மின் அம்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு அவர்களை பாதுகாப்பதற்காக முன்னாலும் பின்னாலும் நம்முடைய மலக்குமார்கள் இணைந்து சேர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் கலா கதிரில் எழுதிய விதியை தவிர வேற எந்த ஆபத்தும் இந்த மனிதனை தொட்டுவிடக் கூடாது. இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு தாய் பிள்ளைய பாதுகாக்கலுமா, அல்லது ஒரு சேவண்டால கண்காணிக்கலுமா? அவர்களுக்கு எத்தனையோ சொந்த தேவைகள் இருக்கும். மேக்சிமம் அவர்கள் பாதுகாப்பார்கள். அவர்கள் இல்லாத நேரத்தில் என்னென்னமோ எல்லாம் நடந்து விடலாம். ஆனால் அல்லாஹ் தக்தீரில் எழுதியதை தவிர வேற எந்த ஒன்றும் நடந்து விடாமல் இருப்பதற்கு மலக்குமார்கள். நாம் பேசக்கூடிய பேச்சுக்களை பதிவு செய்வதற்கு வேறாக நான்கு மலக்குமார்கள். மாயல் ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். மனிதன் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சையும் பதிவு செய்ய இன்ன இரண்டு மலக்குமார்கள் காலை பொழுதுல, இன்னும் இரண்டு மலக்குமார்களை மாலை பொழுதில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஏன் இந்த மனிதன் கண்ணியமானவன், கௌரவமானவன்? இவனின் மூலமாக உலகத்தில் பல லாபங்களும் நடக்கலாம், சில வேளைகளில் நஷ்டங்களும் ஏற்படலாம். இவனின் மூலமாக உலகத்தில் பல கயிறுகள் ஏற்படலாம். சில நேரங்களில் அவன் ஷைத்தானுடைய வலையில வீழ்ந்து விட்டால் பல நஷ்டங்கள் ஏற்படும்.